வணக்கம், இது AJ's Home Garden. அன்னைக்கு நம்ம மிளகா பறித்ததுக்கப்புறம் இப்போவும் கொஞ்சம் நிறைய மிளகா இருக்குது. ஆனால் இன்றைக்கி இதை பறிக்கலை. எங்கே போயிருங்க ஒளிச்சு போய் ஒரு இடத்துல ஒளிஞ்சு போய் இருக்காங்க. இந்த மிளகா கொஞ்சம் கிடக்கு. ஆனால் பூத்த பூவெல்லாம் உதிர்ந்துச்சு. இப்போ பழையபடியும் அந்த பூக்கள் பூத்து சின்னதாக பிஞ்சு வைக்க ஆரம்பிக்குது. அப்புறம் ஒரு பிரண்டை செடியிலேருந்து அன்னைக்கு பிரண்டையெல்லாம் முடித்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், குட்டி குட்டியாக ஒரே ஒரு தழுவு வந்த இடத்துலலாம் எத்தனை வந்திருக்கு பாருங்கள். 1 2 பார்த்தீங்களா? இதில் எல்லா இடத்துலையும் தளிர் வருது. எல்லா கணுவுலேயும் தளிர் வருது, வந்திருக்கு. இங்கேயும் பாருங்கள் வந்திருக்கு. அப்புறம் ஒரு நாள் தண்ணி ஊற்றாமல் போட்ட உடனே இந்த புதினா எல்லாம் வாடி போச்சு. ஆனால் அதில் கொஞ்சம் தப்பி பிழைச்சி வந்திருக்கு. இந்த பாகக்கொடி வந்து பூத்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அது என்ன பாகை, வெறும் ஆண் பூவாக பூக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.